Happy morning. So Nifty, Bank Nifty, மற்ற மார்க்கெட்ஸை பார்க்கலாம். நான் ட்ரேடர் வினோத். ஸோ நிஃப்டி வந்து 21,618ல் க்ளோஸ் ஆயிருக்கு அண்ட் பேங்க் நிஃப்டி 47,360 க்ளோஸ் ஆயிருக்கு, which is like ஒரு 0.3% வந்து நேற்று வந்து நிஃப்டி வந்து positive, Nifty and Bank Nifty வந்து positive. So as of now இப்போ வந்து எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி எப்படி ஓப்பன் ஆகும் நம்மளால் ரீட் பண்ண முடியாது, ஏன்னா மணி 6:15. ஸோ இந்த டைமில் நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்காது. ஓகே, பட் மற்ற மார்க்கெட்ஸ் என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நிஃப்டியை பொறுத்த வரைக்கும், சாரி யூஎஸ் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு 0.5% வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. அண்டு யூரோப்பியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் நியூட்ரலாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆன் the other hand Asian மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒன்று வந்து பாசிட்டிவ், ஒன்று வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குது, கொஞ்சம் மிக்ஸ்டாக தான் இருக்குது. ஓகே, எனிவே யூஎஸ்டி ஐஎன்ஆரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். யூஎஸ்டி ஐஎன்ஆர் 83க்கு கீழே வந்திருக்கு. 83 அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இருந்தது. 83க்கு மேலே ரொம்ப நாளாக சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 83க்கு கீழே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஃபைன். அதே மாதிரி நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் பாண்ட் ஈல்டு இருக்கு இல்லையா, இந்தியன் கவர்மெண்ட் பாண்ட் ஈல்டும் 7.2ல் இருந்து 7.2 அந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகும், அதுக்கு மேலே ட்ரேட் ஆகும். பட் இப்போ ரீசெண்டாக வந்து 7.2க்கு கீழே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஃபைன். ஸோ இப்போது இது ரெண்டுமே, இந்த ரெண்டு ஃபேக்டருமே எனக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தெரியுது. ஆன் the other hand வந்து க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்துன்னு இருக்கோம். பட் ஆனால் பவுன்ஸ் பேக் வந்து இன்னும் ப்ராப்பராக வரல. பட் let's see, இது வந்து ஒரு ஸ்மால் புல் பேக்காக இருந்து இங்கேருந்து ஒரு ரன்னப் இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் யூஸ்வலாக வந்து <clears throat> market என்ன கொடுக்குதோ அதை நம்ம வாங்கிட்டு ஓடிடுறது பெட்டர், இன்ஸ்டெட் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதை விட. But that is a hard part of the market. Okay, on the other hand silver கோல்டை பொறுத்த வரைக்கும் 2027 எதுவும் நடக்கலை, ஒரே இடத்துல அதே இடத்துல தான் சுற்றிட்டு இருக்கு. ஓகே, ஸோ 2048க்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுனால பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்தது சில்வரை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் கிடையாது, அதே 25 23 23க்குள்ளே தான் இருக்குது. ஓகே, நிஃப்டி கிட்ட வருவோம். நிஃப்டி கிட்ட வரும்போது என்ன அப்படின்னா நிஃப்டியில் வந்து சாரி சார்ட் கொஞ்சம் மக்கர் பண்ணுது, பட் that's okay. And நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்து ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஸ் ஆஃப் நோ எதுவும் பாசிட்டிவ்னஸ்லாம் எதுவும் இல்லை. It is a very flat trend அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆன் the other hand இப்போ நம்ம வந்து 5 மினிட்ஸ் சார்ட்டில் பார்ப்போம், இன்டர்மீடியட்ஸ்லாம் எப்படி வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நேத்தோட மார்க்கெட் இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு. Okay, so around this level, sorry yes, இங்கே இந்த பார்லேருந்து ஓப்பன் ஆயிருக்கு. மார்க்கெட் வந்து அரௌண்ட் 21,536 லெவலில் ஓப்பன் ஆனது வந்து கடகட கடகடன்னு இறங்கி இமீடியட் நேச்சுரல் நம்பரான இன்டர்மீடியட் நேச்சுரல் நம்பரான 2146ல் எக்ஸாக்டாக வந்து from there it has bounce back. So கடகடன் பவுன்ஸ் பேக் ஆனது திருப்பி அதே லெவலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு திருப்பி இன்னொரு முறை கீழே இறங்கி திருப்பி 2146 கிட்ட திருப்பி சப்போர்ட் எடுத்துகிட்டு it has Moved up. Okay, so இந்த செகண்ட் டைம் மூவ் பண்ணும்போது மார்க்கெட் நல்லா விகரஸாக மூவ் ஆகிடுச்சு. ஸோ அதாவது நம்ம ஸ்டெப்ஸ் ஏறும்போது வந்து நிறைய டைம் வந்து கொஞ்சம் அழுத்தி ஏறுவோம்ல, அந்த மாதிரியான செகண்ட் அப்ரோச் தான் இது. ஸோ இந்த மாதிரி வந்து கடகடன்னு மேலே போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ that's how இதை வந்து நீங்கள் ரீட் பண்ண ரீட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து you will understand how to react whenever Nifty வந்து அந்த ரேஞ்சில் இருந்தால், not range, அந்த பர்டிகுலர் நம்பர் பக்கத்தில் இருந்தால் என்ன பண்ணணுங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து நிஃப்டியோட ரீடிங்ஸ் அண்ட் அதர் மார்க்கெட்ஸோட ரீடிங்ஸ். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மற்ற செக்டார்ஸ் என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நேற்று பெருசாக செக்டார்ஸ் எதுவும் வந்து திருப்பியும் இந்த மீடியா தான், மற்றபடி செக்டார்ஸ் எதுவும் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி எனக்கு தெரில. இந்த பப்ளிக் செக்டார் யூனிட் கொஞ்சம் ஏறி இருக்குது, but that is okay. So ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸுக்கு போயிடலாம். ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸில் மணப்புரம் பயங்கரமாக இறங்கியிருக்கு. ஆன் the other hand Cipla வந்து நல்லா ஏறிருக்கு. சிப்லா, தங்கமயில், HCL tech, McDowell, Voltas, MHRIL இதெல்லாமே ஒரு நிறைய ஸ்டாக்ஸ் வந்து 1% மேலே ஏறி இருக்குது. ஒரு நிறைய ஸ்டாக்ஸ் வந்து 1% கீழவும் இறங்கியிருக்கு. பட் இன்றைக்கி நான் வந்து ஒரு சில ஸ்டாக்ஸை பற்றி பேசணும் அப்படின்னு வந்திருக்கேன். ஒன்று வந்து சிப்லா. ஓகே, ஸோ சிப்லாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஃப்ளாக் பேட்டர்னாக இருக்குது. இந்த ஃப்ளாக் பேட்டர்ன் வந்து மே கோ அப் அப்படின்னு நம்ம பேசணும். ஸோ பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. பெட்ரோநெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த லெவல், இந்த 232 லெவலை உடஞ்சி கீழே வரும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா அது ஒரு நேச்சுரல் நம்பருங்கிறனால. பட் பெட்ரோநெட் என்ன ஆகுதுன்னா அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண ட்ரை பண்ணுது. ஓகே, அதே மாதிரி ஐசிஐசிஐ பேங்க் எவ்வளோ அழகாக வந்து நேச்சுரல் நம்பரை ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்குன்றதை பாருங்கள். இந்த லெவலில் அழகாக பக்காவாக வந்து நேச்சுரல் நம்பரை ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு. Next Tata Motors. Tata Motors ஏறக்குறைய அந்த ரெசிஸ்டன்ஸ் கிட்ட வந்துருச்சு. இந்த லெவலில் செல்லிங் இருக்கலாம், அதாவது இந்த இடத்துல இருந்த மாதிரி இந்த இடத்துல செல்லிங் இருக்கலாம் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டட். ஸ்டவ் கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் அழகாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு நேச்சுரல் நம்பர். ஸோ இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே ரெஸ்பாண்ட் பண்ணிருக்கு. அந்த மாதிரி தான் இந்த பவுன்ஸ் பேக்கும் நடந்திருக்கு. ஸோ நம்ம இது போன வாரத்துலலாம் பேசும்போது ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கலாம் அரவுண்ட் this level அப்படின்னு நம்ம பேசணும், அதுவும் நடந்திருக்கு. ஆன் the other hand விப்ரோவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மேலேருந்து சப்போர்ட், அதாவது நேச்சுரல் நம்பர் சப்போர்ட்டுக்கு வந்து நின்று இருக்குது, which is 451. இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கலாம்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஹெச்டிஎஃப்சி பேங்க் இந்த மாதிரியான எப்படி சொல்ல ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் வந்து நிறைய டைம் பார்க்கலாம் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த ஹையர் லெவல்ஸில் இந்த ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ஸ்லோவாக இறங்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது ஐடிபிஸ், இதுதான் பியூட்டி இதில். ஓகே, ஐடிபிஸ் வந்து ரொம்ப சின்ன இது, பட் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குன்றது மட்டும் பாருங்கள். நேச்சுரல் நம்பரில் 27.55ங்கிறது தான் நேச்சுரல் நம்பர். ஸோ 1 2 3 4 இங்கேருந்து கட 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 கடன்னு மேலே போனது. இந்த லெவலில் ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ அழகாக ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். 39 is the resistance, I mean natural number from அங்கேயும் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கு. இதோட பியூட்டி, அடுத்த பியூட்டி என்ன அப்படின்னா வந்து ஃபார்மா அதை விட சின்ன ஸ்டாக்கு.
ETF. So அதுவுமே வந்து நேச்சுரல் நம்பர் இது வந்து 18.05, 18.05ல எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்குன்றதை பாருங்கள். ஃபைன். அடுத்தது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ். எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் அதுவுமே வந்து இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸை ஃபேஸ் பண்ணுது. ஸோ if இந்த லெவலில் செல் பண்ணிவிட்டு கூட we can start buying at 297. And Karnataka பேங்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான ஒரு small head and shoulder, inverted head and shoulder pattern form ஆகிட்டு மாதிரி இருக்குது. இது வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் பையிங் வர ஆரம்பிச்சதுன்னா கட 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 இந்த ஸ்டாக் வந்து 3 இந்த லெவல் வரைக்கும் போகும், which is 297 வரைக்கும் போகும். பார்க்கலாம். ஐடிஎஃப்சி ரெசிஸ்டன்ஸை ரியாக்ட் பண்ணியிருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸ் ரியாக்ட் பண்ணுச்சுன்னா probably it should come down to 105. பார்ப்போம். So this is how it is. And நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் there are 2-3 stocks. அதுவும் சிப்லா நல்லா பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய விஷயங்களை வந்து பார்க்க முடியுது, நிறைய ரெஸ்பான்சஸை நான் பார்க்க முடியுது. So that's it for the day. நாளைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.